கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் பெரியவரப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. வேதம் நிறைந்த இதயம் தந்தார், ஜெபம் நிறைந்த நேரம் தந்தார். வேதம் நிறைந்த இதயம் தந்தார், ஜெபம் நிறைந்த நேரம் தந்தார். கண்ணீர் நிறைந்த கண்கள் தந்தார், கருணை நிறைந்த கரங்கள் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. வியாதி நேரத்தில் வல்லமை தந்தார், சோதனை நேரத்தில் ஜெயம் தந்தார். கைவிட்ட நேரத்தில் ஜீவன் தந்தார், ஆரோக்கிய நேரத்தில் அடக்கம் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. மனதில் நிறைந்த மகிழ்ச்சி தந்தார், பார்வை நிறைந்த தூய்மை தந்தார். மனதில் நிறைந்த மகிழ்ச்சி தந்தார், தூய்மை நிறைந்த பார்வை தந்தார். சிந்தனை நிறைந்த ஊழியம் தந்தார், செயல் நிறைந்த திட்டங்கள் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. ஆபத்து நேரத்தில் அடைக்கலம் தந்தார், பலவீன நேரத்தில் பெலன் தந்தார். ஆபத்து நேரத்தில் அடைக்கலம் தந்தார், பலவீன நேரத்தில் பெலன் தந்தார். செய்தி நேரத்தில் தூது தந்தார், பாடிய நேரத்தில் பரவசம் தந்தார். செய்தி நேரத்தில் தூது தந்தார், பாடிய நேரத்தில் பரவசம் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. சங்கீதம் 42 5வது வசனம் 11வது வசனம். Psalm 42 verse 5. The same thing is written in the 11th verse also. Psalm 42, 5 and 11. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
Why art thou cast down, O my soul, and why art thou disquieted in me? Hope thou in God, for I shall yet praise him for the help of his countenance. Why art thou cast down, O my soul, and why art thou disquieted within me? Hope thou in God, for I shall yet praise him, who is the health of my countenance and my God.
ஆமென். இந்த ரெண்டு வசனத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை ஸ்லைட்டாக மாறி இருக்கிறத பார்க்கலாம். ஐந்தாவது வசனத்தில் அவர் சமூகத்து ரட்சிப்புன்னு இருக்கு. 11வது வசனத்தில் என் முகத்திற்கு ரட்சிப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். சோர்வின் பாதையில் அவர் போகிறதை நம்ம பார்க்கிறோம். He is thinking of his past blessing days. அவருடைய முன் நாட்களிலே அவர் சந்தோஷமாக இருந்த ஒரு காரியத்தை அவர் நினைக்கிறார். இப்பொழுது அது அவருக்கு இல்லை என்கிற வருத்தத்தோடு அவர் இருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். நான்காவது வசனத்திலே, முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. David was talking to himself. Sometimes we need to talk to our soul and we need to encourage our soul. நம்முடைய அந்த சோர்வின் பாதையிலே சில பாதைகளிலே தேவன் நம்மை நடத்தும் பொழுது முன்பு இருந்த காரியங்கள் ஒருவேளை இப்பொழுது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு தேவன் தந்து அந்த பாதையை கடக்கும்படி தேவன் நமக்கு கிருபை செய்வார். இப்போ கூட நம்ம பார்த்தோம், துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. வேதம் நிறைந்த இதயம் தந்தார், ஜெபம் நிறைந்த நேரம் தந்தார். நமக்கு சில சமயங்களில் நம்ம கஷ்டத்தின் பாதையில் போகும்பொழுது அதிகமாக ஆண்டவரை சார்ந்திருப்போம், அதிகமாக ஜெபிப்போம். சில வேளைகளிலே துதிக்க முடியாமல் இருந்தாலும் அந்த சோர்வின் பாதையில் we need to overcome those problems by praising God. அது நம்முடைய ஆத்துமாவிலே நாம் பேசி நம்மை நாம் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். 1 சாமுவேல் 30 கூட பார்க்கிறோம், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. David strengthened himself in the Lord his God.
அப்படியாக முன்னே சில காரியங்கள் ஆசீர்வாதமாக இருந்தது, இப்பொழுது இல்லாவிட்டாலும் தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த கஷ்டமான சூழ்நிலையிலே அவருடைய பாதத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது அவருடைய சமூகத்தில் இருக்கிற ரட்சிப்பை நமக்கு நிச்சயமாக கட்டளையிடுவார். அவர் நம்முடைய முகத்திற்கும் ரட்சிப்பாய் இருப்பார். அதனால்தான் ஏசாயா 43வது அதிகாரம், Let's turn to Isaiah 43 18-19 வாசிக்கிறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். அப்படியாக முந்தினவைகளை ஆண்டவர் சொல்றாரு, let go of the past. I am a God of the present and future. இந்த இப்பொழுது நிகழ்காலத்திலையும் வருங்காலத்திலையும் உனக்கு செய்ய வேண்டியவைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Let's read Isaiah 43:18 and 19.
Remember ye not the former things, neither consider the things of old. Behold, I will do a new thing, now it shall spring forth, shall ye not know it? I will even make a way in the wilderness and rivers in the desert.
ஆமென். அது மாத்திரமல்ல, ஏசாயா 57:16 நம்ம வாசிக்கிறோம். Let's read Isaiah 57:16. நான் எப்போதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபமாயிருப்பதும் இல்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே.
For I will not contend forever, neither will I be always wroth, for the spirit should fail before me, and the souls which I have made.
ஆமென். ஆண்டவருடைய முகத்துக்கு முன்பாக நாம் சோர்ந்து போகிறதை தேவன் விரும்புவது இல்லை. அவர் அதனால என்றைக்கு நான் கோபம் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். புதிய காரியத்தை செய்வார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? தேவனை நோக்கி காத்திருக்க வேண்டும். அவருடைய சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம், அவர் நம்முடைய முகத்திற்கு ரட்சிப்பாய் இருக்கிறது நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிக்கும் பொழுது God will change all our situations. நம்முடைய சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையிலே கூட ஆண்டவரே, முன்னே அந்த காரியங்கள் இருந்தது, அது இப்பொழுது இல்லையே என்று சொல்லி யோபு கூட சொன்னார். ஆண்டவரே, முன்னே எனக்கு இருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே, சில காரியங்களை இழந்ததின் நிமித்தம், சில நபர்களை இழந்ததின் நிமித்தம் ஆண்டவரே, முன்பிருந்த சூழ்நிலை ஒரு வேளை இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்காமல் இருக்கலாம். ஆனாலும் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி பார்க்க, உமக்காக காத்திருக்க இந்த சூழ்நிலைகளை நீர் மாற்றுகிறவர் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய முகத்திற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ரட்சிப்பாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை துதித்து மேற்கொள்ள உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.